மாய்மால வாழ்க்கை வாழ்கிறேன்.
இன்றைக்கு நாம் பார்க்க போவது மாய்மாலம் என்றால் என்ன, அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதை குறித்து. மாய்மாலம் அப்படிங்கிற வார்த்தை வந்து சிலருக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் அதை எளிதாக கூறுவதென்றால் நடிப்பது. இங்கிலீஷில் ஹிப்பாக்ரஸிம்பாங்க. ஸோ யார் அதிகமாக நடிக்கிறார்கள் என்பதை பார்த்தால் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். முதலாவதாக அரசியல்வாதிகள். நாங்கள் உலகத்தையே தலைகீழாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முடிவில் அவர்கள் அந்த வாக்குறுதியை செய்ய மாட்டார்கள். நான் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சார்ந்தவன் அல்ல. எல்லா கட்சிகளையும் நான் பொதுவாகத்தான் வைத்து பேசுகிறேன். ஓட்டெடுப்புக்கு முன்பாக காலில் வந்து விழுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் உண்மை என்று நம்பிவிடாதீர்கள். நன்றாக நடிக்கிறார்கள். அஞ்சு வருஷம் கழித்து திரும்பவும் நம்மக்கிட்ட வந்து காலில் வந்து விழுவாங்க. நம்ம பழசெல்லாம் மறந்துட்டு திரும்ப புதுசாகவே ஆரம்பிக்கிறோம். அந்த ஐந்து வருடத்தில் நாம் அவர்கள் காலில் போய் விழுகணும். ஆகவே அவர்களும் நடித்து கொண்டே இருக்கிறார்கள், நாமும் அதை அப்பப்போ மறந்துடுறோம். ஆகவே அரசியல்வாதிகள் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறப்ப யாராவது ஒருத்தரை புகழ்ந்து பேசுவாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து ஏதாவது காரியம் நடக்கணும், அவங்க கூட கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்க பேசுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு இடத்துல போய் அழுவார்கள், இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி. இப்படியெல்லாம் அவர்களுடைய தினசரி காரியங்களிலே நடிப்பு என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். அடுத்து சினிமா நடிகர்கள், அதை குறித்து சொல்லவே வேண்டாம். முகம் மோசமாக இருக்கும், ஆனால் நல்லா பெயிண்ட் அடித்த உடனே உலக அழகி மாதிரி ஆயிடுவாங்க. அவர்களுடைய உண்மை தோற்றத்தை மறைத்து இவ்விதமாகலாம் பண்ணுறாங்க. இதை பார்த்து பலர் வந்து அவர்களை நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி செய்வது அவர்களுடைய தவறு. யாருடைய தவறு என்று நான் சொல்லுகிறேன்? சினிமா நடிகைகள் நடிகர்களினுடைய தவறு என்று நான் சொல்லுகிறேன். முதலாவதாக accused number one A one வந்து அவர்கள் தான். ஏ டூ வந்து அதை பார்த்து ஏமாறுகிற, நம்புகிற, அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற ஆட்கள். இதை குறித்து நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். சரி, அவங்க தான் அப்படி நடிக்கிறாங்களா, இந்த ரெண்டு பேர் தான் அப்படி நடிக்கிறாங்களா என்று சொன்னால் நாமும் நடிக்கிறோம். ஐயோ என்ன எங்களையே இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்றீங்களா? அதாவது தலை முடி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதை நாம் நினைத்து அந்த வயதுக்கேற்றபடி நாம் ஞானமாக அறிவுள்ளவர்களாக மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு கண்ணங்கரேருன்ட்டு ஒரு எழுபது வயசு ஆள் தலையில் டை அடிச்சுட்டு வர்றாரு. எழுபது வயசு, எண்பது வயசு, அறுபது வயசு எல்லாம் நமக்கு நம்மை பற்றிய தோற்றத்தை உண்மையில் கூறுவதற்கே நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. அடுத்து நகம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நெயில் பாலிஷ் போட்டுக்கிறோம். குட்டையாக இருக்கிறோம், அதை ஏதோ பெரிய தவறு என்று நினைத்து கொண்டு ஹை ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு நம்முடைய கால் அந்த குதிங்காலை நம்மளே கெடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்படி நாமும் பல இடங்களிலே நடிப்பதுண்டு. ஸோ இதெல்லாம் தேவையில்லை என்று சொல்வதற்காக தான் நான் இப்பொழுது இந்த வீடியோவை போட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் மாய்மாலம் என்றால் என்ன என்று நான் மிகவும் தெளிவாக ஒரு சில காரியங்களை கூறப்போகிறேன். மாய்மாலம் எப்படி இருக்கிறது, அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் என்று சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாய்மாலம்னா முதல்ல மனதுக்கும் வாய்க்கும் உள்ள வேறுபாடு. இதை நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிடும். அதாவது ஒருவர் நம்முடைய வீட்டுக்கு வருகிறார். வந்த உடனே வாங்க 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 என்று வரவேற்கிறோம். காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, சாப்பாடு சாப்பிடுங்க, உங்களை பற்றி தான் இப்போ நாங்கள் பேசிகிட்ருக்குறோம், நீங்கள் உடனே வந்துட்டீங்க, உங்களை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சேன், அப்படி இப்படிலாம் வாயில் சொல்கிறீங்க. அவர் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போயிடுறாரு. போய் முடித்தோடனே நீங்கள் சொல்கிறீங்க, இவன் எவ்வளோ பெரிய திருடன் தெரியுமா, இவன் ஒரு அயோக்கியன் என்று மனசில் இருக்கிறத வெளியே சொல்கிறீங்க. அப்போ உங்கள் வாய் வேறு சொல்லுது, மனசு வேறு சொல்லுது. ஸோ இது ஒரு மாய்மாலம். ஆகவே மாய்மாலம் என்பது வாய்க்கும் மனதிற்கும் உள்ள வேறுபாடு, ரெண்டும் ஒன்றா இருக்கணும். இது ஒன்று. ரெண்டாவதாக மாய்மாலம் என்பது வாய்க்கும் கைக்கும் உள்ள வேறுபாடு. அதாவது வாய் ஒன்று சொல்லும், ஆனால் கை செய்கிறது இன்னொன்று. இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். மற்றவங்களை திட்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் திட்டிகிட்டு இருப்பீங்க. மற்றவங்க மேலே சந்தோஷமாக இருக்கணும், நல்ல மனசோடு இருக்கணும், அவங்க கூட நல்ல உறவோடு கூட இருக்க வேண்டும், உறவில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். ஆனால் நீங்கள் சண்டை போட்டுட்ருப்பீங்க. மற்றவங்களையெல்லாம் சபிக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் போதனை பண்ணுறதை பார்த்தா அப்படியே ஒரு பெரிய குருவே வந்த மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் மற்றவங்களை சபிப்பீங்க. ஆகவே உங்களுக்கு வாய்க்கும் கைக்கும் உள்ள வேறுபாடு, இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
அடுத்து இன்னும் ஒரு வேறுபாட்டை நான் சொல்லிவிடுகிறேன். உள்ளே வெளியே. ஒருத்தர் ஆஃபீஸில் உங்கள் கூட ஒர்க் பண்ணிகிட்ருப்பார், ரொம்ப தாழ்மையாக இருப்பார், ரொம்ப உதவி செய்கிற மாதிரி பேசுவார், செய்வார், ரொம்ப நல்லவன் மாதிரி இருப்பார். இவரை மாதிரி ஆள் இருக்க முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து அவங்கக்கிட்ட கேட்டால் தான் தெரியும், ஐயோ இந்த மனுஷன் வந்து படுபாவியா, வீட்டுக்குள்ளே அராஜகம் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படிம்பாங்க. ஆகவே இந்த மாதிரி இரண்டு இடங்களிலே இரண்டு விதமாக நடிப்பதை விட்டு விடுங்கள். சரி, மாய்மாலத்துக்கு என்ன காரணம் என்று சொன்னால், நான் நல்லவன் என்று பேர் வாங்குவதற்கு அது ஒரு காரணம். ஆகவே அந்த காரணம் தவறு. நீங்கள் நல்லவர்களாக இருங்கள், ஒன்று. ரெண்டாவது மாய்மாலத்திற்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், உங்களை மற்றவர்கள் புகழ வேண்டும் என்று நினைப்பது, அதுவும் தவறு. ஆகவே இந்த ரெண்டு காரியங்களுக்காக நீங்கள் மாய்மாலம் செய்வதை விட்டுவிடுங்கள். கடவுள் உங்களை பார்க்கிறார் என்று நீங்கள் நினையுங்கள். கடவுள் உங்களுடைய மனதை பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கடவுள் இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே கடவுள் உங்களுடைய செய்கைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நினையுங்கள். ஒன்று. கடவுள் உங்களை புகழ வேண்டும். மற்றவர்கள் உங்களை புகழுவதற்காக நீங்கள் இந்த உலகத்தில் என்னென்னமோ நீங்கள் செய்ய வேண்டாம். கடவுளுக்கு பயப்பட வேண்டும். கடவுள் என்பவர் நமக்கு ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்க போகிறார். நாம் எல்லோரும் அவர் முன்பாக நிற்கப் போகிறோம். அதையெல்லாம் நினைத்து பயந்து இந்த உலகத்திலே நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும்.